இப்போ நம்ம ஏற்கனவே டிப்தாங் அல்லது டபுள் அவுட் இல்லைனாக்க ஈரெழுத்து உயிர் இதெல்லாம் பார்த்தோம். அதே மாதிரியே ரெண்டு கான்சனண்ட்டு சேர்ந்தாலும் ஒரு கொஞ்சம் ஒலி வேறு மாதிரி வரும். அந்த ஒலியை நம்ம வந்து உச்சரிப்பு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, Doppelkonsonant, ரெண்டு ஈரெழுத்து மெய். இந்த மாதிரி எழுத்துக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா உச்சரிப்பு வேறு மாதிரி இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு இந்த சிஹெச் சேஹா பேஹா பேஎஃப் எஸ்பே எஸ்டே எஸ்ஏஹா ஈகே, இங்கே மட்டும் உயிரெழுத்து வருது. டேஹா எர் ஹா கேஹா டபுள் எஸ் டபுள் பே டபுள் டே. இப்போ இதெல்லாம் வந்து எப்படி உச்சரிக்கணும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ ஒன்று ஒன்றா நம்ம பார்ப்போம். சேஹா இதை வந்து எப்படி உச்சரிக்கிறோம்? இது வந்து நிறைய ஒரு மூணு உச்சரிப்பு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இக்கு இஹு இச், அது மாதிரி ரெண்டு மூணு விதமாக உச்சரிப்பு. அதிகமாக வர்றது இந்த அதிகமாக வர்றது இந்த இஹு தான். இருந்தாலும் சில இடத்துல முக்கியமாக இந்த இக்குங்கிறது எப்போ வருதுன்னா ஏறக்குறைய ஒரு ஃபாரின் லாங்குவேஜ் வரும்போது அது வருது. இப்போ கெமி, இப்போ உதாரணத்துக்கு இது கெமிஸ்ட்ரி வேதி, கெமி. சில பேர் கெமி அப்படின்னு சொல்கிறாங்க, சில பேர் ஹெமி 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 அப்படின்னு சொல்கிறாங்க. ஹெமி ரெண்டுமே ஏறக்குறைய, அதாவது இரவு ஃபாரின் லாங்குவேஜ்லேருந்து வந்ததுனால அப்படி கெமி அப்படின்னு சொல்கிறாங்க, ஹெமி அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது ஈ அதிகமாக வர்றது இதுதான். உதாரணத்துக்கு மா ஹென் மா ஹென் மா ஹென் லா ஹென் லா ஹென், அது மாதிரி இதுதான் முக்காசி வரும். லா ஹென் ஈ. நிறைய பேர் நம்ம இந்த இதெல்லாம் நான், இஹ்னா நான் அர்த்தம். டி ஈஹ் டிஹ் மிஹ் அது வந்து எப்படி உச்சரிக்கணும் அப்படின்னா இஹ் மிஹ் டிஹ் அப்படி உச்சரிக்காமல் அந்த காற்றை வெளில விடணும். இஹ் டிஹ் மிஹ், இதுதான் ஒரு அதுதான் கரெக்டாக இருக்கும். சில ஏரியாவில் மிக் பிக் டிஹ் பிக் அப்படி அப்படின்னு சொல்கிறாங்க. அது டியலக்ட், அது அது டியலக்ட், அது வந்து ஒரு டயலக்டில் அது மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் கரெக்டான ஒரு ஒரு அகாடமிக் இது வந்து மிஹ் டிஹ், கொஞ்சம் இஹ்னு நிப்பாட்டாமல் அந்த காற்றை விட கொஞ்சம் நாக்கால் வெளில விடணும். நாக்கிலேருந்து அப்படியே நான் நாக்கை நீட்டி நான் நாக்கை இத் இஹ் டிஹ் அப்படி விடுறது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அந்த மாதிரி இந்த இதெல்லாம் மாஹன் லாஹன் ஈஹ் நான் நான் அர்த்தம். டிஹ் மிஹ் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த இந்த இஹ் அப்படிங்கிறது தான் அதிகமான உச்சரிப்பில் இருக்குது. ஒன்று ரெண்டு இச்சு இக்கு இதெல்லாம் கொஞ்சம் சில நேரத்தில் வருது. ஒன்று வந்து இந்த நான் ஃபாரின் லாங்குவேஜ் வரும்போது ஹெமி கொஞ்சம் அழுத்தி சொல்கிற மாதிரி இருக்குது. கரிஸ்மா, க அரிஸ்மா, கரிஸ்மா, அது தேஜஸ்ன்னு சொல்கிறாங்களா, அது மாதிரி கரிஸ்மா அது மாதிரிலாம் வருது. அது மாதிரி இந்த இஹ் வந்து தமிழில் சொல்கிற மாதிரி இஹ் நிப்பாட்டாமல் கொஞ்சம் அந்த இஹ் கொஞ்சம் அழுத்தி கொஞ்சம் காற்றை வெளில விடணும். மா இஹ் இஹ் பீன் Donald, மிஹ் டிஹ், இந்த கடைசியில் அந்த கடைசியில் அந்த சேஹா வரும்போது எப்படி எழுதணும், நடுவில் வரும்போது லாஹென் அது மாதிரி கூட சொல்லலாம். அடுத்தது பார்ப்போம் பேஹா. இந்த இங்கே சொல்கிறோம்ல இஃப்னு அர்த்தம். If if எஃப்ல வருது இஃப் அப்படி தான் வச்சுருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு ஃபி லோ சோ ஃபி, ஃபிலோசோஃபி, தத்துவ இயல், மெய்யியல் சொல்கிறோம்ல, ஃபிலோசோஃபி. ஃபி பிஹெச்னு வந்தாலே அது வந்து பி ஹா வந்து இப்படி வச்சுக்கக்கூடாது. If பிஹெச்னு வந்தால் இஃப் இஃப்னு வந்து வைக்கணும். இப்போ உதாரணத்துக்கு இப்போது ஃபிலிப் பேர் ஃபிலிப், ஃபிலிப். அது மாதிரி இந்த இந்த இது வந்துச்சுன்னா ஏறக்குறைய அந்த மாதிரி இந்த வார்த்தை ஏறக்குறைய இந்த கிரேக்க எழுத்துலேருந்து வர அந்த இதாக இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த ஒரிஜினல் ஒரிஜினல் வேர்ட்ஸ்லாம் அந்த கிரேக்கத்துலேருந்து வரதுனால அந்த இதெல்லாம் அந்த பிஹெச் அது மாதிரி ஃபினாமினா, நம்ம இங்கிலீஷ்லேயே அப்படியே ஏற்கனவே சொல்கிறோம் நினைக்கிறேன், ஃபினாமினா அது மாதிரி சொல்கிறோம்ல, அதுதான். அடுத்தது பி பிஎஃப், அது வந்து இஃப் இப்பு if he உதட்டை வந்து மே உதட்டில் தொட்டு அதுக்கப்புறம் பல்லில் மேல் பல்லில் நிப்பாட்டணும். அதான் ஃப் அப்படின்னு வரும். If if அது மாதிரி if P F இப்புன்னு தொடங்கி இஃப்ல முடிக்கணும். ஃப் ஃப் ஃபேர்டு, ஃபேர்டுனா குதிரைன்னு அர்த்தம். ஃபேர்டு. இப் ஃபான் கூஹன் குஹன் ஃபான் கூஹன் அப்படின்னு ஒரு ஒரு கேக்கு இங்கே வந்து இங்கே செய்வாங்க. ஃபான் கூஹன் அது உணவு. ஃபிங்ஸ்டன், அந்த ஃபிங்ஸ்டன் இது வந்து ஒரு க க ஒரு திருவிழா. ஃபிங்ஸ்டன் அப்படின்னா ஒரு தூய ஆவியானவர் பெந்தகோஸ்து நாளில் இறங்கி வந்த நாள்னு சொல்கிறாங்க கிறிஸ்தவத்தில். அது அது அதுதான் அந்த அந்த இதுதான் வந்து ஃபிங்ஸ்டன். அது இங்கே இங்கே வந்து ஜெர்மனியில் அது வந்து ஒரு லீவு நாள். அது the Monday Sunday Monday அதனால் லீவ் இருக்கும். ஃபிங்ஸ்டன் அது பெந்தகோஸ்து நாள் அப்படின்னு சொல்லுவாங்க, ஃபிங்ஸ்டன். இப்போ அடுத்தது இந்த இது மாதிரி பாருங்க. இப்போ இது வந்து தனியாக இல்லை, இப்போ வந்து ஒரு வார்த்தையில் இறுதியில் வரும்போது இது வந்து ஏறக்குறைய இஹ் இஷ் அது மாதிரி உச்சரி அது மாதிரி உச்சரிக்கிறாங்க வார்த்தையில் இறுதியில் வரப்போ. இப்போ உதாரணத்துக்கு வே நிக், ஆனால் ரெண்டுமே உச்சரிக்கலாம். வேனிக் ரெண்டுமே உச்சரிக்கலாம், தவறு கிடையாது. வேனிக் வேனிஷ் வேனிஹ் இருக்கிற இஷ்யூ கிடையாது. அந்த இது ரெண்டுக்கு இடையில ஒரு ஒரு உச்சரிப்பு. வேனிஹ் வேனிக் வேனிக் வேனிஹ் உனக்கு வேனிஹ்னே போட்டுருவோம்.
வேனிக், அதை வந்து வேனிக் அப்படின்னு கூட சொல்லலாம், கரெக்டு தான். அது இந்த கடைசியில் அந்த ஐஜி இந்த இகே வரும்போது அது மாதிரி நம்ம வந்து அவங்க உச்சரிப்பு அப்படி சொல்கிறாங்க. வேனிக் அப்படிங்கிறது வேனிக், வேனிக். இப்போ இகே ஃப்ளைசிக், ஃப்ளை ஃப்ளைசிக், இதை வந்து இக் ஃப்ளைசிக், ஃப்ளைசிக்னா சுறுசுறுப்பாக இருக்கிறது அட்ஜெக்டிவ். இது வந்து ஜே அப்படின்னு உச்சரிக்கிறாங்க. ஃப்ளைசிக், ஃப்ளைசிக், அது மாதிரி ஃப்ளைசிக் அது மாதிரி உச்சரிக்கிறாங்க. அது கொஞ்சம் சில நேரத்தில் இஹுங்கிற மாதிரி முடியும், சில நேரத்தில் இஷ்ஷுங்கிற மாதிரி முடியும். அது வந்து நம்ம அப்போ ஒவ்வொரு ஏரியாவுக்கும் கொஞ்சம் இது இருக்கும். ஃப்ளைசிக் அது கரெக்டு தான். அது ஃப்ளைசி ஃப்ளைசி அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்புறம் ஹுங் ஹுங்க்ரிக், ஹுங் ஹுங்க்ரிக், ஹுங்க்ரிக் இக்கவன் எடுத்துருவோம். ஹுங்ரிக் பசியாக இருக்கிறது, ஹுங்க்ரிக். இதை வந்து ஹுங் ஹுங்க்ரிஷ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹுங்க்ரிஷ், ஹுங்க்ரிஷ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் கடைசியில் அந்த முடிகிறப்ப இதெல்லாம் அந்த இது சப் சஃபிக்ஸ் பின்னொட்டாக வரும்போது அதோட உச்சரிப்பு ஒவ்வொரு ஏரியாவிலையும் மாறும். அதை வந்து சில இதில் அது அது கரெக்டுங்கிறாங்க. அது வந்து கர அது பேசும்போதும் சரியாக தான் இருக்கும். அதனால் அதை வந்து கவனிச்சுக்கணும். அப்படி சொன்னாலும் கரெக்டு தான். ஹுங்க்ரிக், திரைசி, ஸ்வான்சி, ஸ்வான்சி இருபது, ஸ்வான்சி, திரைசி முப்பது, அந்த எண்ணிக்கைலாம் அப்படி தான் வரும். திரைசிக் அப்படின்னாலும் ஓகே தான், அது ஸ்வான்சிக் அதனாலும் ஓகே தான். ஆனால் இன்னும் கொஞ்சம் அது இக்குன்னு சொன்னால் கேட்குறதுக்கு கொஞ்சம் காது வலிக்குன்னு நினைக்கிறேன். அதனால் ஹுங்க்ரி இது ஸ்வான்சிக் அது மாதிரி சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அது சில நேரத்தில் அது மாதிரி அந்த உச்சரிப்பு வரும். அதே மாதிரி இங்கே எஸ்பி எஸ்டி எஸ்டி இது வந்து இஷ் இஷ் பாருங்களேன், இஷ்ப் ரொம்ப ரொம்ப ஷார்ப்பாக சொல்லணும். ஷ் உதடு முன்னாடி வந்துடணும். இஷ் இஷ்ப் ஸ்போர்ட். இங்க பாருங்க, ஸ்போர்ட் ஸ்போர்ட் எஸ்பி ஸ்போர்ட் அப்படி வந்துடணும். ஸ்பாயர், ஸ்பாயர்னு ஒரு ஒரு மாநிலம் இருக்குது. ஸ்பாயர் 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 அது ஒரு ஒரு மாநிலம், ஒரு இடம், இடத்து பேர் ஸ்பாயர். அது மாதிரி இஷ்ப், இதுக்காக நான் சொல்கிறேன் இஷ் இஷ்ப் ஸ்பாயர். நம்ம வந்து இங்கிலீஷில் வந்து ஸ்போர்ட் வந்து ஸ்போர்ட் அப்படின்னு சொல்லுவோம். அதனால தான் இங்கே வந்து இஸ் கிடையாது, இஷ் ஸ்போர்ட். அதே மாதிரி இப்போ எஸ்டி எடுத்தாலும் அப்படி தான், எஸ்டி ஈஸ்ட். இப்போ வந்து அந்த ஸ்டுட் கார்ட், இங்கே மாதிரி இஷ் ஸ்டுட் கார்ட் எஸ்டி ஸ்டுட்கார்ட் ஊர், அது ஊர், அது ஒரு சிட்டி ஸ்டுட்கார்ட். ஸ்டுட்கார்ட் ஸ்டுட்ஸ் இஷ் ஸ்டுட்ஸ் ஸ்டிட்ஸ் சப்போர்ட் ஸ்டிட்ஸ் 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 அது மாதிரி இது சப்போர்ட்னு அர்த்தம். இப்போ வந்து அடுத்தது எஸ்ஏ ஹா ஈஷ்னு வரணும். இப்போ உதாரணத்துக்கு ஷோ கோ லா ட, இங்கே பாருங்க, ஷோ கோ லா ட ஷோக்கோலாடு, சாக்லேட்ஸ் தான் ஷோக்கோலாடு. இப்போ உதாரணத்துக்கு ஷூல, இது மாதிரிலாம் அந்த எழுத்துல ஒன்றா வளர்கிறப்ப இப்படி தான் உச்சரிக்கணும். ஷூ, புரியுதுங்களா? இதை சேர்த்து உச்சரிக்கணும். ஷூ ல ஷூ ஸ்கூல், ஸ்கூல் அப்படின்னு சொல்கிறோம்னா அது பள்ளி. ஷூ ல அது மாதிரி இந்த இதுக்காக நான் வந்து உதாரணம் சொன்னேன். இது பாருங்கள், எஸ்பி எஸ்பி எஸ்டே எஸ்ஏஹா, இது வந்து இஷ்பு இஷ்ட இஷ், உதட்ட முன்னாடி கொண்டு வந்து இஷ் அந்த மாதிரி இந்த மாதிரி வைக்கணும். அப்போ அந்த மாதிரி ஹார்டாக அந்த இஷ்ஷை உச்சரிக்கணும். இது தொடக்கத்தில் வரும்போது இது மாதிரிலாம் இந்த உச்சரிப்பு. இரண்டு எழுத்து ஒன்றா ஒன்றா வரப்போ இங்கே பாருங்கள், இந்த இது ஒன்று ஒன்றா வரப்போ அதோடைய இது மாதிரி ரெண்டு ரெண்டு எழுத்து ரெண்டு ஒரே கான்சனன்ட் சேர்ந்து வரப்போ இது முன்னாடி இருக்கிற வவ்வல் உயிரெழுத்து குறில் மாதிரி வரும், குறில் மாதிரி உச்சரிக்கணும். இப்போ உதாரணத்துக்கு நெஃப, இங்கே வந்து குறில் மாதிரி வைக்கணும். நெஃப்னா நெவியோ, அது மாதிரி அக்காள் மக, அக்கா மகன், அண்ணன் மகன், அது மாதிரி நெஃப. அது வந்து ரெண்டு இது வரும்போது எப்பொழுதுமே அதுக்கு முன்னாடி இருக்கிற உயிரெழுத்த குறில் மாதிரி வச்சுக்கணும். நேஃப அப்படி சொல்லக்கூடாது, நெஃப. இங்கே பாருங்கள், ரெண்டு ஒரே ஒரே இது கான்சனன்ட் கான்சனண்ட்டை ரெண்டு கான்சனன்ட் ஒன்றா வரும்போது டபுள் கான்சனன்ட் நிறையா வந்துச்சுன்னா நெடில் மாதிரி வச்சுருக்கணும். கஃபே டபுள் டிப்தாங் டிப்தாங் ரெண்டு ரெண்டு உயிரெழுத்து வரப்போ அது வந்து நெடில் மாதிரி வச்சுருக்கணும். ரெண்டு கான்சனன்ட் மெய்யெழுத்து வரப்போ அதுக்கு முன்னாடி இருக்கிற இதை உயிரெழுத்தை குறில் மாதிரி உச்சரிக்கணும். கஃபே, காஃபே இல்லை கஃபே, அது மாதிரி உச்சரிக்கணும். இப்போ உதாரணத்துக்கு இன்னொன்று பாருங்க, இங்கிலீஷில் டனல், அந்த ஒரு மலை குகை வழியாக குகை வழியாக போகிறோம்ல, அது மாதிரி பய பிரயாணம், அது மாதிரி டுன்னல், டுன்னல், டூனல் கிடையாது, டுன்னல், அது மாதிரி முடிக்கணும். இது மாதிரி ரெண்டு கான்ஸ் ரெண்டு கான்சனன்ட் ரெண்டு மெய்யெழுத்து ஒரே மெய்யெழுத்து ஒன்றா வரப்போ அதுக்கு முன்னாடி வர்றது எப்பொழுதுமே அது வந்து குறிலாக தான் இருக்கும். அந்த முன்னாடி இருக்கிற வவல் குறில் மாதிரி தான் ஒலிக்கும். அதுக்காக இந்த உதாரணம் சொன்னேன். உதாரணத்து சட், ஜட், ஜட், சட்னா போதும். நான் ஏதாச்சும் உங்களுக்கு சாப்பிட்றப்ப கேட்பாங்க, இன்னும் வேணுமா? ஜட் இஷ்பின் ஜட், சட்னா போதும், இனஃப் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். இங்கே போட்டிருக்கேன் டே ஹா ஆ ஆர் இதெல்லாம் வரும்போது இந்த ஹெச் உச்சரிக்கப்படாது. இப்போ உதாரணத்துக்கு இந்த பாருங்க, டே யோ லோ கி, டேயோலோகி, தியாலஜி, டேயோலோகி. அப்போ இது வந்து டிஹெச் இத்துன்னு, இங்கே இத்துங்கிற சவுண்டே இல்லை. சொல்லப்போனால் German மொழியில் இத்து அப்படிங்கிற சவுண்டே இல்லை. ஆனால் காலப்போக்கில் கொஞ்சம் வந்திருக்கலாம். ஆனால் இட் டேயோலோகி, அப்போடேக்க. இங்கே பாருங்கள், இங்கே டிஹெச் வருதா? உடனே டிஹெச்னா நம்ம வந்து இயல்பாக இத்துன்னு வந்துடும். ஆனால் அது வந்து இவங்க அவ்வளோ உச்சரிக்க மாட்டாங்க. அப்போடேக்க, அப்போ டேக்க. இந்த அப்போடேக்குன்னா ஒரு மெ மெடிசன்லாம் வாங்குகிற சென்டர், ஃபார்மசி சென்டர், அது மாதிரி சொல்கிறோம்ல, மருந்து கடை, அப்போடேக்க. அது மாதிரி இப்போ இப்போ ரே ரேமா அது மாதிரி இங்கே பாருங்கள், இந்த ஹெச் ரேமா. அது மாதிரி அது மாதிரி நிறையா வார்த்தை. இது மாதிரி வார்த்தை அந்த வா ஒரு வார்த்தை ஹச் ஹா ஹா வந்துச்சுன்னா அது வந்து உச்சரிக்கப்படாது. அது மாதிரி அதுக்காக சொல்கிறேன் நான். இப்போ நம்ம வந்து இப்போ இத்தனை கான்சனன்ட் இப்போ பார்த்தோம். இப்போ பாருங்கள், இப்போ இந்த இந்த இங்கே இப்போ இந்த பக்கத்து இருக்குது. இதை வந்து நம்ம கான்சனன்ட் ஒன்றா சேர்றப்ப எப்படி ஒலி ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இப்போ ரெண்டு முதல்ல டிப்தாங் அப்படின்னா ரெண்டு உயிரெழுத்து ஒன்றா சேர்ந்தால் எப்படி ஒலி வரும், ரெண்டு மெய்யெழுத்து சேர்றப்ப எப்படி ஒலி வருது. சேஹா, இஹ், இக், சில இக்குன்னு முக்கால் முக்கால்வாசி இஹ் இதுதான் நிறைய வருது. பேஹா, இப், இது வந்து இப்பு கிடையாது, if if. இது வந்து இப் இப் இப்பில் தொடங்கி இஃப்ல முடியும், இப். இது வந்து கடைசியில் வரும்போது சில இடத்துல இக்குன்னு சொல்லாமல் இஹ் அப்படின்னு எழுத்தி சொல்கிறாங்க. அந்த உச்சரிப்பு ஒரு வார்த்தையின் கடைசியில் வரும்போது, கட வார்த்தையின் கடைசியில் வரும்போது, முதல்ல வரும்போது கிடையாது. இப்போ ஏ எஸ்பி எஸ்டிஎஸ் இது மூணும் இது மாதிரி சேர்றப்ப அந்த எஸ் வந்து இஷ்னு ஆயிரும். அந்த பி டி பே பே டே சேஹா இதெல்லாம் சேரும்போது இஷ்ப் இஷ்ட் இஷ் அப்படின்னு வந்துடும். இந்த இது மாதிரி இந்த ஒரே மெய்யெழுத்து கான்சனண்ட்டு ரெண்டு முறை வந் வந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடி இருக்கிற வவ்வல், அதாவது உயிரெழுத்து குறில் மாதிரி ஒலிக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி சில வார்த்தைகள் இருக்குது, டேஹா, இது மாதிரி வா இதெல்லாம் இந்த இதோட தொடங்குறப்ப அது வந்து ஹா உச்சரிக்கப்படாது, ஹா சைலண்ட், அது உச்சரிக்கப்படாது. அதுக்கு பதிலாக இத்து அப்படிங்கிற மாதிரிலாம் உச்சரிக்காமல் இட் ரொம்ப ஹார்டாக, German மொழி அந்த சில நேரத்தில் ஹார்டாக தான் கேட்கும் நமக்கு.
இதான் உச்சரிப்பு. இதெல்லாம் இதெல்லாம் உச்சரிப்பு குறிப்புகள். நம்ம முதல்லேருந்து பார்த்தோம். முதல்ல ஆல்ஃபபெட் பார்த்தோம், முப்பது இருக்குது. அது அதில் வந்து இருபத்தி ஆறு இங்கிலீ இங்கிலீஷ் எழுதுகிற அந்த இருபத்தாறு எழுத்துகள், அதுக்கப்புறம் எஸ்எட், அதுக்கப்புறம் உம்லவுட் பார்த்தோம். அதுக்கப்புறம் டிப்தாங் பார்த்தோம், ஆறு இருக்குது, ஆறு டிப்தாங், இரண்டு ஈரெழுத்து உயிர். இங்கே வந்து ஈரெழு ஒரு மெய் மெய் எழுத்து பார்க்குறோம். இவ்வளோதான் உச்சரிப்பு குறிப்புகள் பார்க்குறப்ப இவ்வளோதான். இதை வந்து இந்த உச்சரிப்பை நீங்கள் இப்போ நல்லா மனப்பாடம் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்து தான் வர முடியும். அதனால தான் இது வந்து தனித்தனியாக எடுக்கிறேன். உச்சரிப்பு குறிப்புகள், இது வந்து ப்ரனன்சியேஷன் அப்படின்னு சொல்கிறோம்ல, அவுஷ்பிராக. இதை வந்து இவங்க வந்து அவுஷ்பிராக. இப்போ இவ்வளோ இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தது அவுஷ்பிராக, ப்ரனன்சியேஷன் அப்படியே உச்சரிப்பு, உச்சரிப்பு ஒலி குறிப்புகள். இந்த வாரம் பாடம் முடிந்தது. அனைவருக்கும் நன்றி. அடுத்த வாரம் அந்த பாடத்திலே நாம் மீண்டும் சந்திப்போம். அதற்கு முன்னால் உங்களுக்கு கேள்விகள், சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் உங்களுக்கு பின்னூட்டத்தில் அதை எழுதுங்க. இல்லைன்னா இமெயில் மூலமாக நீங்கள் ஏதாச்சும் மற்ற வழிகள் வழியாக எங்கள்கிட்ட சொல்லுங்கள். அதை வந்து அடுத்தடுத்த காணொலிகளில் அதுக்கு விளக்கம் கொடுப்போம். மிக்க நன்றி.